மலேசியா தொழில் அதிபருக்கு பேராவூரணியில் தமிழர்கள் கண்ணீர் அஞ்சலி. தமிழ்நாட்டில் இருந்து வெளிநாடுகளுக்கு தமிழர்கள் வேலைக்கு செல்வது வழக்கமான ஒன்று. இந்நிலையில் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே உள்ள குருவிக்கரம்பை பகுதியில் இருந்து 1992, 1993 ஆண்டுகளில் ஏராளமானோர் மலேசியா நாட்டிற்கு வேலைக்கு சென்றுள்ளனர். அங்கு யாப் என்கிற தொழில் அதிபரின் பின் தாங் குரூப் ஆப் கம்பெனியில் பல ஆண்டுகளாக பணிபுரிந்து உள்ளனர். இவர்கள் அந்த கம்பெனியில் பணிபுரிந்து வந்த காலம் வரை அந்த தொழிலதிபர் இவர்களிடம் மிகவும் அன்பாகவும் பாசத்தோடும் பழகியுள்ளார். மேலும் அந்த கம்பெனியில் பல நாட்டினரும் வேலை செய்து வந்த நிலையில் நம் இந்தியர்களான தமிழர்கள் மீது அவர் மிகவும் பாசத்தோடு இருந்துள்ளார். இந்நிலையில் காலங்கள் பல கடந்த பின்பு நம் தமிழர்கள் கம்பெனி வேலைகளை முடித்துக்கொண்டு சொந்த ஊருக்கு வந்துவிட்டனர். இந்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மலேசியா தொழில் அதிபர் யாப் வயது மூப்பின் காரணமாக அங்கு இயற்கை எய்துவிட்டார். இந்த செய்தியை அறிந்த அந்த கம்பெனியில் வேலை செய்த 20க்கும் மேற்பட்ட நபர்கள் அவருக்கு நன்றி கடன் செலுத்தும் வகையில் இவர்களது சொந்த ஊரான தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணியை அடுத்த குருவி கரும்பையில் மலேசியா தொழில் அதிபர் யாப்பின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர்.
வணக்கம். நாங்கள் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி குருவிக்கரம்பைங்கிற கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நான் என் பக்கத்தில் நிற்கிறவங்க எல்லாருமே இந்த சுற்று வட்டார பகுதியை சார்ந்தவங்க. நாங்கள் எல்லாரும் 92, 93 இந்த வருடங்களில் மலேசியாவுக்கு வேலைக்கு போயிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷம் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சோம். என் கம்பெனியோட முதலாளி ஐயா. அவர் வந்து நேற்றைக்கு முதலாளி வந்து அவர் இறந்து, சீனர்கள் வந்து 5 நாள் கொண்டாடுவாங்க. அவங்களோட நிகழ்ச்சி வந்து நாளைக்கு தான் அடக்கம் பண்ணுறாங்க. நாங்கள் அவர்கிட்ட வேலை செஞ்சதுக்காகவும் அந்த விசுவாசத்தை காட்டுறதுக்காகவும் இன்னைக்கு அனைவரும் இங்கே வந்து கூடி அவருக்கு கண்ணீர் அஞ்சலி மரம் கண்ணீர் அஞ்சலி செலுத்துறோம். இது வந்து ஒரு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனோம், ஒரு வருஷம் 2 வருஷம் சம்பாரிச்சோம் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி இல்லை. அது எங்கள் குடும்பம் மாதிரி மிகவும் நல்லா ஒரு அப்பா ஸ்தானத்துலேருந்து எங்களை பார்த்துக்கிட்டாரு. யாரையுமே கொஞ்சம் கஷ்டப்பட விட மாட்டாரு. எந்த பிரச்சனை ஆனாலும் உடனே தலையிட்டு நல்லது பண்ணுவாரு. நம்ம ஆரம்ப காலங்களில் போனதுனால நாங்கள் செல்ல பிள்ளையாகவும் அவர்கிட்ட ஒரு 25 வருஷம் ஒரே கம்பெனியில் வேலை செஞ்சோம்னா பார்த்துருக்கோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 20 வருடத்திற்கு மேலே வேலை செஞ்சவங்க இங்கே ஒரு 25 பேர். நம்ம குருவிக்கரம்பை சுற்றுவட்டார பகுதி மட்டும் நாங்கள். மற்ற நாட்டுக்காரங்களாம் இருந்தாங்க. பாகிஸ்தான் இருந்தாங்க, பங்களாதேஷ் இருந்தாங்க, மியான்மர், பர்மா இருந்தாங்க. இவ்வளோ பேர் இருந்தாலும் இந்தியன்ஸுக்குன்னு ஒரு தனி மரியாதை, நல்ல பாசம் பார்த்துக்குவார். அத்தனை பேரும் தெய்வம் நல்லா இருக்கும். இங்கே எல்லாருமே இப்போ அவரை வச்சு பல குடும்பங்களும் அவருக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். கண்ணீர் அஞ்சலியும் செய்கிறோம். மற்றபடி இதெல்லாம் எங்களுக்கு வேலை செஞ்ச நண்பர்கள். ஊருக்கு, நம்ம ஊருக்கு கூட ஒரு தடவை வந்திருந்தார். என்னோட மகள் திருமணத்துக்கு அவர் பையன் பொண்ணு நம்ம மிகவும் நேசிக்கிறவர். இந்தியன்ஸ் மேல ரொம்ப ஒரு மதிப்பு மரியாதை வச்சிருக்கோம். நம்மளை ரொம்ப மிகவும் நல்லா பார்த்துக்கிட்டார். எங்களோட வாழ்நாள்ல மறக்க முடியாத ஒரு முதலாளின்னு சொல்றவங்களும் அவங்களும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீரன் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.